ஜெட் செடின்னு சொல்லிட்டு குபேர செடி இருக்கும். பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அந்த பணத்தை எப்படி சேர்க்கலாங்கிற ஒரு ஐடியாவும் அந்த செடி வச்சிருக்கவங்களுக்கு இருக்கும். செய்வினை கோளாறுகள், கந்திஷ்டி, இந்த மாதிரி நெகட்டிவான பார்வைகள் வந்து நம்ம வீட்டில் வர விடாமல் அந்த மருதாணி செடி வந்து தடுக்கும்.
பால்கனி இல்லாதவங்க, கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்கள் வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான செடிகள் வைக்கலாம்?
அதாவது ஆந்தோரியம்னு ஒரு செடி இருக்குங்க. மாதுளை பூவும் மல்லிப்பூவும் சேர்ந்து பறித்து நீங்கள் சாமிக்கு வச்சு, மகாலட்சுமிக்கு வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா தலைகீழ தொங்க விடியது கத்தாழை வந்து கந்திஷ்டியை போக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப நம்ம நேராக இருக்க கத்தாழை இது கந்திஷ்டியை உருவாக்கக்கூடியதாக இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பிரபல ASTRO JAYANTHI RAVI இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
ஆக்சுவலா செடிகள் இப்போ நிறைய பேர் நிறைய ஊடகத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது செடிகள் எல்லாமே vastu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கேக்டஸ் பிளான்ட் ஒரு சில காலத்துலலாம் அந்த செடியை பார்த்தாலே எல்லாம் பயப்படுவாங்க, ஐயோ முள்ளு முள்ளா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து vastuன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே கேக்டஸ் பிளான்ட்லாம் வைக்கிறாங்களே, இது வைக்கலாமா?
வைக்கக்கூடாது. அது வந்து ஏன்னா அந்த முள்ளு செடிகள், நான் மூங்கில் செடிகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம்
ஆனால் முள்ளு செடிகள் வந்து நம்ம வந்து என்னதான் நீங்கள் சொன்னாலும், எவ்வளவு நீங்கள் அதுக்கு இந்த மகத்துவம் இருக்குது, அந்த மகத்துவம் இருக்குன்னு சொன்னால் கூட, அந்த பிளான்ட் வந்து முள்ளுகள் நிறைந்த பிளான்ட்னால நம்ம வந்து யார்கிட்டையும் அவ்வளவா ஒட்ட மாட்டோம். நம்மளுக்கு ஒரு ஆறுதல் கூறுறது கூட ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு கவலை இருந்துச்சுன்னா ஒரு தோல் சாயத்துக்கு ஒரு இடம் தேடுவோம் இல்லையா? அந்த அந்த பிளான்ட், அந்த முள்ளு செடி வச்சிருக்க இடத்தில் வந்து ஒரு தோல் சாயத்துக்கு ஒரு இடம், ஒரு ஒரு நபர் அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே வலிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் தனியாக அவங்க வந்து அந்த அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி செடிகள் வந்து வைக்கவே கூடாது. முள்ளு செடிகள் பொதுவாக வைக்கக்கூடாது. நீங்கள் சொன்னீங்களே அந்த பிளான்ட் ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாக இருக்கும், நிறைய முள்கள் நிறைந்திருக்கும், அது வைக்கவே கூடாது. ஆனால் இப்போ வந்து அதை வந்து ரொம்ப டெவலப் ஆக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
நிறைய செடியே தேவையே இல்லாம டெவலப் ஆயிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு இருக்காங்க. அதோட ஒரு ஜெட் செடின்னு சொல்லிட்டு குபேர செடி இருக்கும். அந்த செடியை வந்து நான் சொன்னதுக்கப்புறம் அதை வாங்குறாங்க. ஆன்லைனில் வாங்கிட்டு உடனே கருகிறது, வைக்க முடியல. அந்த செடியை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வட்ட வட்ட காயின் மாதிரி இருக்கும். அந்த குபேரன் வந்து காசை அடுக்கி வைத்து அது மேலே உட்கார்ந்துருப்பது போல் அந்த செடி இருக்கும். அந்த சின்ன வட்டமாக இருக்கும், காயின் மாதிரி இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும். அந்த செடி வந்து நல்ல பவர் கொடுக்கும். உங்கள் வீட்டில் வந்து வருமானத்தை அதிகரிக்கும். பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அந்த பணத்தை எப்படி சேர்க்கலாங்கிற ஒரு ஐடியாவும் அந்த செடி வச்சிருக்கவங்களுக்கு இருக்கும். அதை நான் வந்து என்னன்னா, நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிற என் ஸ்டூடெண்ட் அவங்களெல்லாம் செய்ய வச்சு அதுக்குள்ள ரிசல்ட் கிடைச்ச பிறகு தான் அந்த சொன்னது. அதனால அந்த பணம் வருங்கிறத விட பணத்தை பத்திரப்படுத்தி சேவிங்ஸ் பண்ண தெரியும். அந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், மற்றவங்களுக்கு கொடுக்கறது எப்படி, அதிக பணத்தை செலவழிக்காமல் நம்ம வந்து சிக்கனமாக எப்படி வாழ்றது அப்படிங்கிறதையும் அந்த ஜெட் செடி வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது பேர் ஜெட் செடிம்பாங்க, இல்லாட்டா குபேர செடிம்பாங்க. அது குபேர செடின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வாங்குறாங்க. ஆனால் குட்டியாக காயின் அளவு தான் இருக்கும். ஒரு 25 பைசா காயின் அந்த காலத்தில் இருக்கும் இல்லையா, அந்த காயின் அளவு தான் இருக்கும். வட்ட வட்டமாக இருக்கும். அதை வளர்க்கும் போது அப்படி பார்த்தீங்கன்னா மேலேருந்து டாப் வியூவில் பார்த்தீங்கன்னா அந்த காயினை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். அது அந்த செடி வந்து குபேரன் சம்பத்துக்குரியது. ஒரு குபேர பூஜை பண்ணும்போது அந்த செடியும் பக்கத்தில் வச்சு நீங்கள் குபேர பூஜை பண்ணீங்கன்னா செல்வ நிலை உயர்வதை கண்கூட பார்க்கலாம். அதெல்லாம் நல்லா வைப்ரேட். அதில் வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இது முள்ளும் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த அந்த உருவ அமைப்புகளே நமக்கு காமிச்சு கொடுத்துரும்.
இன்னொன்னு, இந்த மருதாணி செடி, அது ரொம்ப நிறைய அம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கூட சொல்லியிருக்கீங்க இல்லையா? மருதாணி செடி வந்து சொந்த இடம் இருந்துச்சுன்னா அதை வீட்டுக்குள்ள மரமாவே வைக்கலாம். இப்போ ஃபிளாட் சிஸ்டம் அப்படின்னும் போது தொட்டியில வச்சு வைக்கலாமா?
கண்டிப்பாக தொட்டில வச்சு வைக்கிறது அது வெயில் படணும் கண்டிப்பாக மருதாணி செடியில். அது தொட்டியில வச்சு வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. மருதாணி செடியை வந்து நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு நெகட்டிவாக வந்து ஃபுல்லாக நம்ம வீட்டுக்குள்ளே செய்வினை கோளாறுகள், கந்திஷ்டி, இந்த மாதிரி நெகட்டிவான பார்வைகள் வந்து நம்ம வீட்டில் வர விடாமல் அந்த மருதாணி செடி வந்து தடுக்கும். இந்த மருதாணி செடி எப்போ பூத்து காய்க்குதோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து அது ஆக்டிவிட்டிஸ் பண்ணாது. அது பூக்க ஆரம்பிச்சுனாலே அதோடைய வைப்ரேட் அதிகமாகும். அப்போ வந்து உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் ஃபுல்லாக அது கலந்து எடுக்கிறதுக்கு நிறைய வேலைகள் பார்க்கும். தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அது வந்து ஆக்டிவேட் பண்ணும். அதே மாதிரி அந்த மருதாணி செடியை வந்து அந்த மூட்டுக்கு கீழே அந்த வேர் வர அந்த மண்ணில் வந்து நம்ம காயின் வைக்கிறது, அப்புறமா நம்ம இந்த ஸ்ரீ சக்கரம், அந்த ஸ்ரீ சக்கரம் நான் வந்து என்னுடைய மருதாணி செடியில் ஸ்ரீ சக்கரம் வச்சுருப்பேன். ஸ்ரீ சக்கரம் வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த சோழி வைக்கிறது, இதெல்லாம் வச்சு அது வந்து மகாலட்சுமி அம்சமாக உருவகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். வெள்ளிக்கிழமை ஆனோன்னா அந்த மகாலட்சுமி அம்சமாக நம்ம ஸ்ரீ சக்கரம் வச்சுட்டோம், சோழி உள்ள அந்த மண்ணுக்குள்ளே சோழி வச்சுருப்போம். அதனால நம்ம வந்து அது மகாலட்சுமி அம்சத்தில் அது வந்து உருவாகி இருக்குது அப்படி சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை ஆனால் அதுக்கு வந்து நம்ம தலையில் வைக்கிற பூ இருக்கு இல்லையா, நம்மளுக்கு வாங்கும்போது அதுக்கு ஒரு 2 பூ வந்து அதோட செடியில் வச்சுக்கிறது. அதே மாதிரி பொட்டு வைக்கும்போது அதுக்கு மூட்டில் கொண்டு போய் நெத்தியில் பொட்டு வைக்கிறது. இந்த மாதிரி வச்சுட்டு வரும்போது அது லட்சுமி அம்சமாக மாறும். உங்களுக்கு அந்த செல்வ நிலை உயர்வது, மகாலட்சுமி வந்து எவ்வளோ அழகாக உங்கள் வீட்டில் செல்வ நிலையை எடுத்து கொடுக்குறாங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால வெறுமனையா செடியா பார்க்காம நான் இதை மகாலட்சுமியாக உருவகப்படுத்துறேன் அப்படின்னா அதை அதனுடைய வேர் பகுதி வளர்ந்து அந்த பூ பூக்கிற சமயத்தில் சிறுசக்கரம், சோழி இதெல்லாம் அடியில் ஒரு காயின் இதெல்லாம் வச்சு 5 ரூபா காயின் வச்சு அதில் சாணியெல்லாம் தெளித்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா அதுவுமே நம்ம லட்சுமி அம்சத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய செடியாக மாறும்.
ம். ஓகே. இப்போ வீட்டுக்குள்ளர ஃபிளாட் சிஸ்டம்ல இருக்குன்னு வைங்களேன். பால்கனி இல்லாதவங்க, கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்கள் வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான செடிகள் வைக்கலாம்?
அதாவது ஆந்தோரியம்னு ஒரு செடி இருக்குங்க. அது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ரொம்ப செடி.
ம்.
ஆனா நான் சொன்னேன் இல்லையா, சில செடிகள் நம்ம கையால் வளரவே நான் ரொம்ப பிடிக்கும். நான் ட்ரை பண்ணி வச்சு என்னுடைய நாய்க்குட்டிங்க அதெல்லாம் பிச்சு போட்டுருச்சுங்க. அவ்வளவு பவர்ஃபுல்லானது ஆந்தோரியம். அப்படியே ஈர்ப்பு சக்தி அவ்வளவு இருக்கும் அதுல. அந்த செடியை வைக்கிறது ரொம்ப ஸ்னேக் பிளான்ட்னு ஒன்று இருக்குது.
ஆ.
அது வந்து படிக்கிற குழந்தைங்க, அதாவது லைப்ரரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வைக்கிறது, வீட்டுக்குள் அது வைக்கிறது அறிவு வளர்ச்சியை நல்லா மேன்மைப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத அதை எடுத்துக்கலாம். அப்புறம் நான் சொன்ன இந்த மூங்கில் செடியை எடுத்துக்கலாம். இதெல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், ரொம்ப பாசிட்டிவ் கொடுக்குற விஷயங்கள் தான் இந்த செடியெல்லாம். இதெல்லாம் வச்சாலே உங்களுக்கு நல்ல பவராக இருக்கும்.
வேற என்னப்பா நல்ல ஒரு இப்போ வீட்ல ஒரு சில பேர் வீட்ல வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் காசு பத்தலன்னுவாங்க. கடன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கடன் பிரச்சனை வந்து படிப்படியா குறையறதுக்கும், வீட்ல வந்து ஓரளவுக்கு இந்த செல்வம் பெருகறதுக்கும் என்ன மாதிரியான செடிகள் வச்சா சிறப்பு?
மாதுளை செடியும் மல்லிகைப்பூ செடியும் கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருதாணி செடிக்கும் இட்லி பூ செடியும் ஜோடி, மாதுளை செடியும் மல்லிகைப்பூவும் ஜோடி. இப்படி நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா மருதாணி செடி பக்கத்தில் இட்லி பூ செடி கண்டிப்பாக இருக்கணும். மகாலட்சுமி அம்சம் மருதாணி, இட்லி பூ செடிங்கிறது விஷ்ணு அம்சம். இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அதுவும் செல்வ நிலையை உயர்த்துது. நமக்கு எவ்வளோ கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்க்கக்கூடியது. அதாவது சில பேருக்கு இடம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும்.
ம்ஹ்ம்.
அதாவது இட்லி பூச்செடி வந்து வராக அம்சத்துக்குரியது. வராக பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் அம்சத்துக்குரியது. நம்மளுடைய இடப்பிரச்சனை, சொத்து தகராறுகள் இதெல்லாமே மண் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் ரெக்கவர் பண்ணி கொடுக்கக்கூடியதுலே அந்த இட்லி பூச்செடி. அதோட சேர்ந்து மருதாணி பக்கத்துல பக்கத்துல வைக்கும்போது அந்த கிளையும் இது மருதாணி கிளையும் ஒட்டி வரும்போது நம்மளுக்கு அந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இதாகிரும். அதனால அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த இது மல்லிப்பூவும் இது மாதுளையும் இது ரெண்டு பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு செடிகளுமே மாதுளையும் மல்லிப்பூ வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப வந்து உங்களுக்கு செல்வ நிலையை வந்து ஃபுல்லாகவே ரெண்டுமே மகாலட்சுமி அம்சம்.
மாதுளையும் சரி, இட்லி அந்த மல்லிப்பூவும் சரி லட்சுமி வம்சத்துக்குரியது. அதனால இந்த ரெண்டும் வந்து பக்கத்துல பக்கத்துல இருக்கும்போது பயங்கரமா அது வந்து வைப்ரேட் ஆகி கொடுக்கும். அதாவது மாதுளையுடைய பூ வந்து பார்த்தீங்கன்னா தாமரை இது மாதிரி இருக்கும். அந்த உள்ளுக்கு மெல்லிசான இதழும் வெளியில ஹார்டான ஒரு தோற்றமும் இருக்கும். அந்த மாதுளை பூவும் மல்லிப்பூவும் சேர்ந்து பறித்து நீங்கள் சாமிக்கு வச்சு மகாலட்சுமிக்கு வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த வழிபாடில் உங்களுக்கு செல்வ நிலைக்கு வந்து தக்க வைக்கிறதுக்கு இருக்கும். அதே மாதிரி மாதுளை குச்சியும் மருதாணி அந்த மல்லிப்பூ குச்சியும் சேர்ந்து கட்டி உங்களுடைய நகைப்பெட்டி பணப்பெட்டியில் வைக்கும்போது அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணம் வந்து வெளியே போகாமல் ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அதனால இது வந்து செல்வ நிலையை உயர்த்துவதற்கு மாதுளையும் மல்லிகைப்பூவும் ரொம்ப பவராக இருக்கும். வீடு, இடம், சொத்து சார்ந்த விஷயங்கள் நமக்கு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா மருதாணியும் இட்லி பூச்செடியும் பக்கத்துல பக்கத்துல இருந்தால் அது வைப்ரேட் பண்ணால் நல்லா இருக்கும்.
எந்த செடிகள் வீட்டுக்குள்ள வளர்க்கவே கூடாது?
வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடாதது வந்து நான் கத்தாழை வந்து எல்லாருக்கும் ஆக்டிவேட் பண்றாங்க. இந்த கத்தாழையை வீட்டை திறந்தோன்னே இங்கே பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து முள் நிறைந்து இருக்கும், பூ வராது.
ஆ.
அதனால அதை பார்க்கும்போது நம்மளுக்கு கத்தாழை வந்து கந்திஷ்டியை போக்கக்கூடியதாக இருக்கும். அதை வந்து நம்ம கந்திஷ்டி போக்கக்கூடிய கத்தாழை வந்து தலைகீழாக தொங்க விடும். மண்ணிலிருந்து விளையும் கத்தாழை. அப்ப தலைகீழாக தொங்க விடியது கத்தாழை வந்து கந்திஷ்டியை போக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப நம்ம நேராக இருக்க கத்தாழை இது கந்திஷ்டியை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த கத்தாழை செடியை வீட்டு முன் வைப்பதை விட பின்னால வந்து நம்ம வைக்கிறது, வீட்டுக்கு பின்னால வச்சு, ஏன்னா அது வந்து நமக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்படி நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள செடிகள் ஃபுல்லாவே எப்பவுமே கொல்லப்புறத்துக்கு அந்த சைடு வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய பின்வாசல்ல வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். முன்னால வந்து மூலிகை செடிகளோ எதுவுமே வைக்கக்கூடாது. அது வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாக கொடுக்கும். அதே மாதிரி பிரண்டை செடியை வந்து இப்போ ரொம்ப பாப்புலர் ஆகிருக்காங்க.
ஆ.
அந்த பிரண்டை வந்து சுடுகாட்டில் வளரும் செடி. அது வந்து சுடுகாடு, அது யமனுள்ள செடி, அது வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி சுடுகாட்டில் வரும் அந்த இடத்தில் வந்து உடல் ஆரோக்கிய கேடான பெண்கள் அதிகமாக உருவாக்குவாங்க. வீட்டில் உள்ளவங்க நிறைய பேருக்கு அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து பிரண்டை வந்து சுடுகாட்டுக்குள்ள தன்மை இது இல்லையா, எட்டாம் பாவத்துக்குள்ளது. அவமானங்கள், ஆரோக்கிய கேடு, அப்புறம் உடல் வந்து துக்க நிகழ்ச்சிகள், இதெல்லாமே இந்த பிரண்டை இருக்கிற இடத்துல உருவாக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து அந்த பிரண்டையை வந்து நம்ம காட்டு போக்குல போற வழியில் பறித்து எடுத்து துவையலா இருப்போம். அதை கழுவிட்டு அப்படிதான் துவையலா இருப்போம். அந்த மாதிரி அந்த பிரண்டையை வந்து நம்ம பாதுகாக்கிற ஒரு இடத்த நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு அதை வளர்க்குறது அவ்வளோ ஒரு நெகட்டிவானது. அதுக்கு வெள்ளை இருக்கன் செடியும்பாங்க. முந்தியெல்லாம் வெள்ளை இருக்க செடி வச்சு ஒரு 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 பெரிய இது வெள்ளை இருக்கன் செடி வந்து பிள்ளையார் வடிவம் வடக்கு நோக்கி போகிற அந்த வேறு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயமாக்குனாங்க.
ஆமா, எருகஞ்செடி.
அதையும் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது. அதுவும் சுடுகாட்டில் வளர்க்கக்கூடியது தான்.
அதாவது ஒரு எல்லா செடிகளும் நம்மளுக்கு பிளெஸ்டான கொடுக்கறது, பாசிட்டிவான இது கொடுக்குற, அதுக்குள்ள உள்ள எல்லாமே நமக்கு பாசிட்டிவ் கொடுக்க வேண்டியதுதான். அதனால தான் கடவுள் வந்து பூமிக்கு அதை படைச்சு கொடுத்துருக்காரு. ஆனா எல்லா செடியும் வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது. மூலிகை செடிகளோ இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வைக்கும்போது சித்தர்கள் மகான்கள் உருவாக்கம் அதிகமாக இருக்கும். சித்தர்கள் மகான்கள் உருவாக்கம் அதிகமாக இருக்கும்போது நடமாட்டம், அதாவது மூலிகை செடி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் உருவாவாங்க.
ம்.
அப்போ அந்த மூலிகை செடியை நீங்க வீட்டுல வைக்கும்போது அந்த சித்தர் மகான்கள் அந்த வீட்டில் நடமாட்டம் இருக்கும்போது உங்களால் உலகிய வாழ்க்கைக்குள் உங்களால் ஐக்கியமாக முடியாது. சித்தர் மகான்களுக்கு தொண்டு புரிவது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். அதனாலதான் சித்த மருத்துவம் படிக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் மலைக்காடுகளில் இருந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பண்ணுவாங்க. அவங்க வந்து சித்த மருத்துவம் படிக்கிறவங்க ஒவ்வொரு விஷயம் செய்யும் போது அதுக்கு ரெமெடி பண்ணிட்டு தான் சித்தா அந்த மருத்துவத்தை கையாளுவாங்க. ஒரு பெண் ஒருத்தருடைய உடலை தொட்டு பார்க்கும்போது அவங்களுடைய கர்மாக்கள் உள்ள நமக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காகவே கீழே வந்து அந்த கையை வந்து கீழே அடிச்சுட்டு ஃபுல்லாக பூமிக்கு இறக்கிட்டு தான் அடுத்தால வந்து அடுத்த கையை தொடுவாங்க. அந்த மாதிரி சில ரெமெடிகள் பண்ணி பண்ணி தான் அவங்க வந்து ஒரு சித்த மருத்துவத்திலையும் அந்த மூலிகையை தொடும்போதும் காப்பு கட்டுதல்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் பண்ணி அந்த அவங்கள சாந்தப்படுத்துகிற தன்மை அவங்களுக்கு தெரியும். நம்ம சாதாரண மனிதர்கள் அந்த மூலிகை செடியை வீட்டுக்குள்ள வைக்கும்போது அதோடைய வரைமுறைகள் உங்களுக்கு தெரியாது. எப்படி மந்திர ஸ்லோகங்கள் சில பேர் வந்து முத்திரை போட்டு அந்த மந்திர ஸ்லோகங்களை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மந்திரம் சொல்லும்போது ஒவ்வொரு முத்திரை போடுவாங்க. அது கூட நமக்கு தெரியாது. நம்ம வெறும் மந்திரத்தை மட்டும் சொல்லுவோம். அப்போ அவங்க சொல்றது ஆக்டிவேட் ஆகுது, நம்ம சொல்றது ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னு நினைப்போம். அதனாலதான் நான் மந்திரங்கள் வந்து நான் சொல்லும்போது ரொம்ப யோசிப்பேன். ஒரு வார்த்தை தவறானாலும் அது நம்மளுக்கு பிழையாக நம்மளுக்கு கொடுக்கும். அதே முத்திரைகள் போட்டு மந்திரம் சொல்லும்போது ரெட்டிப்பான பலன்கள் கிடைக்கும். அதெல்லாம் நமக்கு யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. அப்பங்கும்போது நம்மளுடைய மொழியில் நம்மளுடைய மந்திரங்கள் படிக்கணும். நம்ம சித்தம் அதுக்குன்னு படிச்சவங்க, சித்த மருத்துவத்தை படிச்சவங்க மூலிகைகளை கையாளும் முறைகளை அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்க ஆளும் திறமை பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்க கையாளுறதுக்கு ஓகே. நீங்க எப்படி அதை வீட்டுக்குள்ள வச்சு அதை கையாள முடியும்?
ம். இப்போ வாலண்டராவே ஒரு சில செடிகள் சில பேர் வீட்லயோ இல்ல கடை வாசல்லையோ அந்த மாதிரிலாம் முளைக்குமே, அதுக்கு ஏதாவது vastu இருக்கா?
ஆமா, இருக்கும். இப்ப வந்து நம்ம திடீர்னு நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நித்திய கல்யாணி முளைக்கிற மாதிரி பூக்கும். அப்பங்கும்போது அந்த சமயம் நித்திய கல்யாணி என்னன்னா மருத்துவம் வந்து சுகர் குறையும், சுகரை வந்து குறைய வைக்கக்கூடியது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இப்ப நித்திய கல்யாணம் நம்ம வீட்டுல முளைக்குதுன்னா அப்ப நம்ம வீட்டுல யாருக்கோ ஒருத்தருக்கும் சுகர் வரப்போகுது, அதுக்கு ரெமடியாக அது வந்து நம்ம வீட்டுல வந்து காமிச்சு கொடுக்குது. சுகர் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கிட்னில ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று அடி வயிற்று சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதனால நம்ம வீட்டுல நித்திய கல்யாணி வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த சுண்டக்காம்பாங்க, அந்த காயெல்லாம் முளைக்கிறது. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சுண்டக்காய் முளைக்கிறதுனா நம்மளுக்கு வந்து அடி வயிற்று கல் இருந்தால் சுண்டக்காய் வரும் அந்த வீட்டுல. இல்லாட்டா முதுகு தண்டு வர்ற ப்ராப்ளம் இருக்கும். இந்த வீட்டுல வந்து திடீர்னு சுண்டக்காய் முளைக்கும். இந்த மாதிரி திடீர்னு முளைக்கும் செடிகளில் நம்மளுக்கு ஏதோ அந்த நோய் வந்து ஆமா, இந்த சுண்டக்காய் காயினால் எந்த நோய் வரப்போகுது அப்படிங்கிற மட்டும் பாருங்க.
அறிகுறி.
எந்த தாவரத்தால் எந்த நோய், இந்த தாவரம் இந்த நோயை குணமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ வந்து அந்த நோய்க்குள்ளது நம்மளுக்கு அறிகுறி காமிக்குது, அதை கவனமா நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத எடுத்து.
ஒரு டவுட், இப்போ விநாயகருக்கு உகந்தது வந்து அந்த இது, அந்த எருகம் செடியில வருமே அந்த இது, அதே மாதிரி இப்ப விநாயகர் பக்கத்திலேயே திடீர்னு ஒரு எருகம் செடி வளருதுன்னா என்ன அர்த்தம்?
அது வந்து விநாயகர் சிலை, அது கோயில்ல. அதனால நமக்கு ஒண்ணுமே இல்ல. அது பவரானது தான். விநாயகருக்கு உகந்தது. அது ஆசைப்பட்டு உள்ளுக்கு உட்காருது. எருக்கஞ்செடி நெகட்டிவ் கிடையாது. ஆனா வீட்டில் அது நெகட்டிவ். வீட்டில் வைக்கக்கூடாது. ஆனா கோயில்களில் அதெல்லாம் வளர்க்கும்போது, அது அவருக்குரிய ஒரு செடி இல்லையா? அவருக்காக அவர் தேடி வரம் பெற்று உட்கார்ந்த மாரி அந்த செடி வந்து உட்காருது. அது வந்து ஒண்ணும் நெகட்டிவ் வராது. ஆனா வீட்டில் அது வர வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
ஸோ ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்ககிட்ட பேச பேச இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் போல ஆர்வமா இருக்கு.
ம்.
ஸோ வரப்போற நிறைய பதிவுகள்ல வந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம் மேம். நன்றி.
நன்றிம்மா.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.